எனக்கு மிகவும் பிரியமான நண்பு சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நாளை நமக்கு ஆசீர்வாதமாக்கி தரும்படிக்கு நமக்கு கொடுத்திருக்கிற மேன்மையான ஆசீர்வாதமான வார்த்தை என்ன என்று பார்ப்போம். உபாகமம் இருபது மூன்று சொல்லுகிறது, உங்கள் இருதயம் துவள வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்கள் இருதயம் கலங்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். சில போராட்டங்கள் நம்முடைய வாழ்க்கையில் சம்பவிக்கும் போது, சில நெருக்கங்கள் நம்மை நெருங்கி வரும்பொழுது நீங்கள் துவண்டு போகக்கூடாது. சிலர் யோசிப்பாங்க, பிரதர் போராடி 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 என் இருதயத்தில் இனி பலனே இல்லை பிரதர், நொந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம், இனியும் என் இருதயம் இந்த பிரச்சனைகளை எல்லாம் சமாளிக்கக்கூடிய பலன் எனக்கு இருக்குமோ இருக்காதோ எனக்கு தெரியல பிரதர் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் இருதயம் துவள வேண்டாம் என்று சொல்லி சோர்ந்து போகாதீர்கள். ஆபத்து காலத்தில் நாம் சோர்ந்து போவே ஆனால் நம்முடைய பலன் குறுகினதாக இருக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கும் ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் சோர்ந்து போக வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை, நீங்கள் கலங்கி நிற்க வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை, நீங்கள் துக்கப்பட வேண்டிய அவசியம் இல்லவே இல்லை. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய வலதுகரம் உங்களை பலப்படுத்தி உங்களுக்கு சகாயம் பண்ணும். என்ன செய்வோன்னு தெரியல பிரதர், அடுத்து எங்களுடைய எதிர்காலம் என்ன ஆகும்னு தெரியல, அடுத்த மாதம் எப்படி போகும்னு தெரியல, இப்பவுமே ஆரம்பிச்சிருவோம். ஆனால் நான் ஒன்று சொல்லட்டுமா, எந்த சூழ்நிலைகள் மாறினாலும் உங்கள் இருதயம் துவளாது இருக்கட்டும், தைரியமாயிருங்கள். யாருடைய இருதயம் துவளாது இருக்குமாம்? எப்பொழுது நாம் துவளாது இருப்போம் என்று வேதம் சொல்லுகிறது. சங்கீதம் முப்பத்தி ஏழு ஐந்து சொல்லுகிறது, அவர் மேல் நம்பிக்கையாயிரு. கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அளவில்லாத நம்பிக்கை, அவர் மேல் வைத்திருக்கிற அளவில்லாத ஆசீர்வாதம், அவர் மேல் வைத்திருக்கிற அளவில்லாத ஒரு அன்பு என்ன செய்யுமா செய்யும்? நம்முடைய இருதயத்தை ஸ்திரப்படுத்தும், நிலைநிறுத்தும், மேன்மைப்படுத்தும், கனப்படுத்தும். நான் உங்களுக்கு ஜெபிக்கிறேன். பரலோக பிதாவே, இந்த நாளிலும் ஆண்டவரே, இந்த வார்த்தையை கேட்கிற அன்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கருத்தில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். மேன்மைப்படுத்தி நிலைநிறுத்தும், விரும்புவதை கொடுத்து ஆசீர்வதியும் ஆண்டவரே. துவண்டு போயிருக்கிற ஒவ்வொரு இருதயத்தையும் கர்த்தருடைய வார்த்தை பலப்படுத்தட்டும், பலன் உண்டாகட்டும், பலன் அடைவாயாக என்று நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.